இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Exam எழுத முடியாமல் நின்றுட்டு இருக்கோம். இவ்வளோ படித்து ரிஸ்க் எடுத்தும் இவ்வளோ தூரம் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்தோம். லேடிஸால் எங்களால் என்ன பண்ண முடியும்? பஸ் ரூட் இல்லை, எந்த வசதியும் இல்லை. 3 மணி நேரம் வித்தியாசத்தில் இங்கே கொண்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியிலேருந்து வரோம் சார். அது TET exam எழுதுறதுக்காக ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் 1 அப்ளை பண்ணியிருந்தேன். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியிலேருந்து புதுக்கோட்டைக்கு வர்றதுக்கே எங்களுக்கு 1 மணி நேரம் ஆயிரும். அங்கேருந்து இங்கே 1.75 மணி நேரம். கரம்பக்குடி கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூலில் எங்களுக்கு எக்ஸாமு. பஸ் ரூட் இல்லை, எந்த வசதியும் இல்லை. 3 மணி நேரம் வித்தியாசத்தில் இங்கே கொண்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி கிளம்பி வந்துமே ஒரு ரூட் பஸ்ஸில் வந்தும் பஸ்ஸோட ரூட்டை ஒரு டிராஃபிக் போலீஸு ஒன் வேல போகக்கூடாது, நீ சுற்றி போன்னு சொல்லி 20 நிமிஷம் லேட் பண்ணிட்டாரு. 9:35க்கு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். Gate closing time 9:35. Gate close பண்ணலை, உள்ளே போயிட்டோம். போயிட்டு விசிட்டு அவங்க எக்ஸாம் சூப்பர்வைசர்ஸ் வந்து எங்களை உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க. போய் பிரின்ஸிபல் கிட்ட கேட்டதுக்கு அவர் HM சொல்லிட்டாரு, என்னோட ரிஸ்கில் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, உள்ளே அலோவ் பண்ணாதீங்க யாரையும், டைம் க்ளோஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான், கேமரா ரன் ஆகிட்டுருக்கு, என்னோட வேலைக்கு நான் இது பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்களை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. எக்ஸாம் எழுத முடியாமல் நின்றுட்டுருக்கோம். இவ்வளோ படித்து ரிஸ்க் எடுத்தும் இவ்வளோ தூரம் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்தோம். லேடிஸால் எங்களால் என்ன பண்ண முடியும்? பிஃபோராக இவ்வளோ தூரத்தில் போட்டால் பிஃபோராக நாங்கள் மொதல் நாளே வந்து எங்கேயாவது தங்கி அந்த பரீட்சை எழுதுனா தான் முடியுமே தவிர எதுவுமே எங்களால் முடியாது. என் கூட வந்தவங்களுக்கு சீலே வச்சுட்டாங்க. சீலே வச்சு உள்ளே அலோவ் பண்ண போனவங்கள உள்ளே போகக்கூடாதுன்னு தலைமை ஆசிரியர் வந்து தடுத்து நிறுத்திட்டார். இதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். கண்டிப்பாக வந்து ஆசிரியர்களுக்கு மன உளைச்சல் கொடுக்குற இந்த அரசை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும். நாங்கள் எங்கே இருக்கோமோ அந்த லொக்கேஷன்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் போட்டாலும் பரவாயில்ல, ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ட்ராவல்னா நாங்கள் எவ்வளோ இயர்லி மார்னிங் நான் 5:15க்கு கிளம்பி 5:15ஓட பஸ்ஸை மிஸ் பண்ணதுனால பொன்னமராவதிலேருந்து 6:45க்கு தான் எனக்கு பஸ்ஸு புதுக்கோட்டைக்கு. புதுக்கோட்டை வந்துட்டு 8:30 மணிக்கு புதுக்கோட்டையிலேருந்து கரம்பக்குடிக்கு பஸ்ஸு. எப்படி நாங்கள் 9:30 மணிக்கு எக்ஸாம் டைமை ரீச் பண்ண முடியும் சார்? இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். எங்களோட ஆதங்கத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இனிமேல் இந்த மாதிரி எக்ஸாம் அலாட்மெண்ட்ஸ் போடாதீங்க, அதுதான் என்னோட கோரிக்கை.
எத்தனை மணிக்கு அங்கே ரீச் ஆகிருக்கீங்க?
நாங்கள் 9:30க்கு வந்துட்டோம் சார். 9:30க்கு இறங்கி வந்து 9:35க்கு உள்ளே போயிட்டோம்.
9:40 உள்ளே வந்துட்டோம்.
அவர் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு, இனிமேல் அலோவ் பண்ண முடியாது, வெளியில் போங்க அப்படின்னு தலைமை ஆசிரியர் வந்து கடுமையாக சொல்லிட்டார்.
எங்கள்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் வந்து ஃபஸ்ட் பெல்லே வந்து கால் பண்ணாங்க.
எத்தனை பேருக்கு அங்கே இருக்கீங்க?
நாங்கள் 4 பேர் இருக்கோம். அங்கே 3 லேடிஸோடு சேர்த்து ஒரு ஜென்ஸும் 4 பேர் இருக்கோம்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.